நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சந்திர கிரகணம் நடைபெறப் போகிறது. சந்திரன் உதயமாவறத்துக்கு முன்னாடி கொஞ்ச நாழி நமக்கு தெரிய போகுது. கிரகணம் வந்து ஆரம்பிச்சிருது. ஆனா அப்ப நமக்கு சந்திரனுடைய சந்திரன் அப்பொழுது நமக்கு வராதனால அந்த கிரகணத்தினுடைய பாதிப்பு அப்ப நமக்கு தெரியாது. முதல்ல கிரகணமே தெரியாது. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திர கிரகணம் நமக்கு நடைபெறும். ஆனா இந்த சந்திர கிரகணம் பாத்தீங்க அப்படின்னா கிரகணத்தினுடைய ஆரம்பமே மதி மதியம் ரெண்டு முப்பத்தி எட்டுக்கெல்லாம் ஆரம்பிச்சிருது. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு மதிய வேளையில் இருப்பதனால் கிரகணம் எங்க இந்தியாவுல அப்ப தெரிய ஆரம்பிக்காது. ஆனா கிரகணத்தினுடைய மத்தியமம் அப்படின்னு அந்த கிரகணம் நடைபெற்று முடியக்கூடிய இடத்துக்கு இடையில சென்ட்ரா ஒண்ணு இருக்கும் பாருங்க, அந்த மத்தியம டைம் மாலை நாலு இருபத்தி எட்டு. அப்ப உதயம் கொஞ்சம் கொஞ்சமா ஆகும். சந்திரன் நமக்கு தெரியறதுக்கு தான் மாலை வரும். அது இப்போ வந்து நமக்கு மழைக்காலம் என்பதனால் நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால மதியம் மாலை நாலு இருபத்தி எட்டுக்கு ஆரம்பிச்சு கிரகணத்தினுடைய முடிவு அந்த மத்தியத்திலேய முடிவு அஞ்சு பதினொன்னுக்கு. ஆனா முழுமையா முடியறது மாலை ஆறு பத்தொன்பதுக்கு முடியுது. ஆறு இருபதுக்குன்னே எடுத்துக்கோங்க, ஏன்னா அடுத்தது நொடியெல்லாம் இருக்குது. அதனால ஆறு இருபதற்கு மாலை கிரகணம் முடியுது. எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இந்த வருடத்தினுடைய கடைசி சந்திர கிரகணம். ஏன்னா ஒரு வருடத்துல ரெண்டு சூரிய கிரகணம் ரெண்டு சந்திர கிரகணம் மினிமம் வந்துடும். அப்படி வரும் பொழுது அது இந்தியாவுல வந்து இந்த திருப்ப ரெண்டு, ஒரு சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் தெரியல, சூரிய கிரகணம் தெரிஞ்சுது. இப்போ ஒரு இப்போ ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி அடுத்தது ஒரு சந்திர கிரகணம் வருகிறது. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் வரும், பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணம் வரும். அப்போ சந்திர கிரகணம் அப்படின்னா இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் பூமி வரும். இது சந்திர கிரகணம். அப்படி வரும் பொழுது இந்த சந்திரனுடைய நிழல் வந்து இந்த பூமியில படாது. படாத மாதிரி இந்த பூமி அப்படி வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைக்குள்ள இது போகும் பொழுது இந்த சூரியன்ல இருந்து தான் கதிர்வீச்சுகளை வாங்கி மற்ற கிரகங்கள் மேல படுது. அப்படி படும் பொழுது இது பூமி உள்ளார வரும் பொழுது சந்திரனுக்கு முழுமையாக இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் படாம பூமி உள்ளார குறுக்க வர்றதுனால சந்திரனுக்கு உடைய கதிர்வீச்சு கிடைக்காம அது பொலிவிழக்குது. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு மிக பொலிவோடு இருக்கக்கூடிய நிலவு அன்று பொலிவிழக்கிறது. ஸோ இதுதான் கிரகணம் பேஸ், அதுதான். சரி, அப்படி இருக்கும் பொழுது கிரகணம் இந்த திருப்ப மேஷ ராசியில நடக்குது. மேஷ ராசியில பரணி நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல நடைபெறுகிறது. அதே வேளையில ராகு கிரகஸ்த ராகுவோடு சந்திரன் இணைந்து சந்திரனும் ராகுவும் பரணி நட்சத்திரத்தில் இருவரும் அமர்ந்து மேஷ ராசியில இந்த கிரகணம் நடைபெறுகிறது. சூரிய பகவான் நீச்சமாகி சூரியன், புதன், சுக்கிரன், கேது இவர்கள் அத்தனை பேரும் துலா ராசியில் அமர்ந்து, ஏன்னா எப்பயுமே பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது டிகிரி நிக்கணும், நின்னாதான் பௌர்ணமி சூரியனும் சந்திரனும். அப்படி இருக்கும் பொழுது இந்த துலா ராசியும் மேஷ ராசியும் ஏழாம் இடத்தில் இருந்து இந்த கிரகணம் ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்தெந்த நட்சத்திரங்கள் பாதிப்பு இருக்குன்னு தனியா கொடுத்தாச்சு. இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த காலகட்டங்கள்ல பாதிப்பு அடையக்கூடியது பரணி நட்சத்திரத்துல நடைபெறுவதனால் பரணி, பூரம், பூராடம் மூன்று சுக்கிரனுடைய நட்சத்திரமும் பாதிப்பு இருக்குங்க கொஞ்சம் அதிகமாகவே. ஏன்னா சுக்கிரன் அஸ்தங்கமாகி ஆட்சி அஸ்தங்கமாகி உட்காந்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல கிரகணம் நடைபெறக்கூடிய நட்சத்திரத்திற்கு முன்னாடி மூணு நட்சத்திரம், பின்னாடி மூணு நட்சத்திரங்கள் பாதிப்பை தரும். அப்படி இருக்கும் பொழுது உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசிரிஷபம், ரோகிணி இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே பாதிப்பு அடையும். கிரக தோஷ பரிகார சாந்தி பண்ணிக்கணும். ஏற்கனவே ஒரு வீடியோல கொடுத்துட்டேன், எப்படி கிரகண பரிகார தோஷ நிவர்த்தி என்ன வாங்கி எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். இது அல்லாம இந்த சந்திர கிரகணம் பாதிப்பு அடையக்கூடிய ராசி மேஷ ராசியில் இது நடைபெறுவதனால் மேஷ ராசி பாதிப்படையும். அதுக்கு எதிர்த்தாப்புல துலா ராசி இருக்கிறதுனால அங்கேருந்து தானே இந்த சூரியனுக்கும் இந்த சந்திரனுக்கு இடையில பூமி வர்றதுனால தானே இந்த பிரச்சனையே. அப்ப அதுவும் பாதிக்கப்படும் சம சத்தம பார்வையில் இருக்கிறதுனால. அதனால துலா ராசியும் பாதிக்கப்படும். ரிஷப ராசி இந்த மேஷ ராசிக்கு அடுத்த ராசியாக அமர்ந்து சந்திரன் உச்சமாக கூடிய இடத்துல பக்கத்துல இருக்கிறதுனால அந்த ராசியும் பாதிக்கப்படும். கடகம் ஆட்சி ராசியாக இருக்கிறதுனால, சந்திரனுடைய ஆட்சி வீடாக இருக்கிறதுனால கடக ராசிக்கும் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்குங்க. இது அல்லாம திங்கட்கிழமையில் பிறந்தவங்களுக்கு அந்த கிழமை நாதனே சந்திர பகவான். ஏன்னா சோமவாரம் அப்படின்னா திங்க திங்கட்கிழமை சோமனுக்கு உரியது. சோமன்னா சந்திரன், சந்திரனுடைய இன்னொரு பெயர் தான் சோமன். அதனால அவர்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்கும். அடுத்தது கரசை கர்ணத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு கர்ணநாதன் சந்திரன். ஒரு கர்ணநாதன் ஒரு ஜாதகருக்கு ரொம்ப நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தான் அவர்களுக்கு நல்ல எண்ண ஓட்டம் இவையெல்லாம் இருந்து கொண்டு இருக்கும். அதனால கரசை கர்ணநாதனாக இருக்கக்கூடிய சந்திர பகவான், அதனால யாரெல்லாம் கரசை கர்ணத்துல பிறந்திருக்கிறீர்களோ அவர்களும் கிரக தோஷ பரிகார சாந்தி செய்து கொள்ளணும். இது ரைட்டு, இது பொதுவாக உள்ளது. அடுத்தது இந்த கிரகண கால கட்டங்கள்ல என்ன பண்ணணும் அதை ஷார்ட்டா சொல்லிட்டு பன்னெண்டு ராசிக்கு போயிடலாம். கிரகணம் தொடங்குவதற்கு ஒரு ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பதாக எந்த உணவும் உட்கொள்ள கூடாது. எப்ப எது நடந்தாலும் எந்த இடத்துல தெரியுதோ அந்த இடத்துக்கு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி உணவுகளில் எல்லாம் பருப்பு, துவரம் பருப்பு, அஞ்சரா புட்டி எல்லாம் வச்சிருப்பீங்க இல்லையா? முக்கியமா பால், தயிர் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்தாலும் வைக்கணும். எல்லா உணவுப் பொருட்களிலும் பாத்தீங்க அப்படின்னா தர்பை என்கின்ற அந்த புல்லை போட்டு வைக்கணும், சரிங்களா? அதே நேரத்துல கிரகண நே கிரகண நேரத்துல நவ கிரக பாராயணம் பண்ணணும். வேயூர் பங்கன் அதை சொல்லலாம், அல்லது தனித்தனியாக இருக்கக்கூடிய கிரகணங்களுக்கு கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய காயத்ரியை சொல்லலாம். தமிழ்லயும் இருக்கு, சான்ஸ்கிரிட்லயும் இருக்குது. அதே மாதிரி சந்திர கிரகணம் பொழுது எப்பயுமே ஒரு கிரகணத்தின் பொழுது அந்த நேரத்துல விளக்கு ஏற்றாமல் அந்த அந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நாள்ல விளக்கேற்றி அன்னை முழுவதும் விளக்கு பூஜை ரூம்ல எரியற மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா கிரகணத்திலிருந்து வரக்கூடிய துர் அந்த சக்திகள் எந்த ஒரு பாதிப்பும் நம் இல்லத்திற்குள், நீங்க என்னதான் ஆயிரம் வாட்ஸ் பல்பு போட்டிருந்தாலும் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்திலிருந்து வரக்கூடிய புகையானது கெட்ட எனர்ஜி எதையும் நம்ம வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து விடாது. அதுதான் அந்த விளக்கேற்றத்துக்குரிய தாத்பரியம். அடுத்தது கர்ப்பிணி பெண்கள் அவங்க வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது. அவங்க எப்பயுமே அவங்க வயிற்றுக்குள்ளேயே இல்ல பிளவுஸ் எதுக்குள்ளேயே ஒரு தர்பையை வச்சிருக்கணும். அதே மாதிரி ஆலயங்கள் அனைத்தும் மூடி இருக்கும். கிரகணம் முடிந்த பிறகு ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யணும், சரிங்களா? சமைத்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளையும் தர்பையை போட்டு வைத்திருக்கணும். கிரகண விமோசன காலங்கள்ல கிரகணம் முழுவதும் முடிந்த பிறகு தான் நீங்க சமைத்து சாப்பிடணும். இல்ல தர்பையை போட்டு வைத்திருந்த அந்த உணவை சாப்பிடலாம். இது ஜென்ரலா உள்ளது கிரகண கால கட்டங்கள்ல. சரி, இப்ப இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கு எந்த இடத்துல இந்த கிரகணம் நடைபெறுகிறது, அதனால் என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத ஒத்த வரியில சொல்லிடலாம், சரிங்களா? கிரகண கால கட்டங்கள்ல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், கேது துலாம் ராசியில் இருந்து ஏழாம் பார்வையாக சந்திரன் ராகுவை பார்க்கிறாங்க. இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இடத்து அதிபதியாக மேஷராசியின் அதிபதி செவ்வாய் வக்கரமாயி திரிகோண சந்திப்பில் சூரியன், புதன், சுக்கிரன், கேதுவுடன் இணைந்து இருக்கிறார். செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சனியின் மேல் படு சனியின் மேல் பார்த்து கொண்டு இருக்கிறது. ராகுவின் பார்வையில் வக்கர செவ்வாய் மேல் படுகிற பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு. ஏன்னா இதையும் கணக்குல வச்சுக்கணும். ஏன்னா அந்த நடக்கிற ஒரு இடம் மட்டும் கிடையாது, இவைகளுக்கெல்லாம் எங்க இருக்கு, என்ன கிரகங்களுடைய நிலைப்பாட்டுக்கு என்ன தரும், அதை பார்க்கலாம். சரிங்களா? மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலேயே இந்த சந்திரன் கிரகணம் நடைபெறுவதனால் நிறைய மன உளைச்சல்கள் இருக்கும், ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும். அதே நேரத்துல பதட்டமான அந்த பதட்டமா இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்க முடியாமல் தடுமாற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இந்த சந்திர கிரகணம் இருப்பதனால் உங்களுக்கு சந்திரன் ராகு பன்னெண்டில் அமர்ந்து இந்த ஆசையினால் வரக்கூடிய துன்பம், அதனால் ஒரு நிம்மதியற்ற தூக்கம், ஒரு நிம்மதியற்ற நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டு அதனால் விரயம் ஏற்படும். பணம் மட்டும் விரயம் இல்லை, எப்பயுமே நம்மளுடைய வீண் அலைச்சலோ இல்ல நமக்கு ஒரு தூக்கம் இல்லாம போறது கூட விரயம்தான் வாழ்க்கைக்கு. மிதுன ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் இந்த சந்திர கிரகணம் லாப தடை. பதினொன்னாம் இடத்தில் மூத்த உறவுகளுடன், மூத்த சகோதரன் சகோதரிகள் இல்ல உங்களுடைய வயசுக்கு மூத்தவங்க, வயசுக்கு மூ மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்களோட மன பிரச்சனைகள், உறவு சிக்கல் வந்து சேரும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தில் சந்திர கிரகணம், தொழில் வேலையில் பிரச்சனைகள் வரும். செய்யாத தவறுக்கு நீங்க பொறுப்பேற்று நிற்கக்கூடிய, கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த சந்திர கிரகணம். ஒன்பதாம் இடம் சொல் புத்தி, தந்தை ஸ்தானம், அந்த இடத்தில் நடைபெறுவதனால் உங் மற்றவர்கள் பெரியவர்களுடைய சொல் புத்தியினால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை சொல்லக்கூடியவர்களுடைய அந்த புத்தியை கேட்காதனால பாக்கிய தடை வரும். தந்தையோட உறவு முறை கெடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க தந்தையுடன். கன்னி ராசிக்கு அஷ்டம சந்திர கிரகணம், தேவையில்லாத அவப்பெயர், மறைமுகமாக எதிரிகள் தொந்தரவு உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் முன்னூத்தி அறுபது டிகிரி என்ன நடக்குதுன்னு பாருங்க. திடீர்னு ஒரு மரண பயம் வரும். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் இந்த சந்திர கிரகணம், கலத்திர இடத்தில் இந்த சந்திர கிரகணம். கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அவர்களுக்குள் தேவையில்லாத பிரச்சனை, அவர்களுக்குள் கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உற்றார் உறவினர்கள், நண்பர்களுடன், தொழில் பார்ட்னருடன் உங்களுடைய உறவுகள் வாக்குவாதத்தினால் பாதிப்பு வரப்போகிறது, கவனம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தில் இந்த சந்திர கிரகணம், ருண ரோக சத்திர சத்திரபதி இடத்தில் இந்த சந்திர கிரகணம். அப்படி இருக்கும் பொழுது கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு, மறைமுக எதிரிகள் இவையெல்லாம் வந்து சேரும். ஏற்கனவே நீங்க பண்ணியிருக்க வாங்கியிருக்க கடன், ஏற்கனவே இருக்கக்கூடிய நோயோடைய தீவிரம் கொஞ்சம் அதிகமாகும். இல்ல அதிகமாகிற மாதிரி ஒரு கற்பனைக்குள்ள மாட்டுவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்க ராசியில சந்திரன் நீச்சம், நீச்சமான ஒரு கிரகம் சந்திர கிரகணத்தில் மாட்டும் பொழுது அது ஆறு எட்டாக நிற்கும் பொழுது சஷ்டாஷ்டகத்தில் நல்லது. ஆனா நிக்கிறவன் ராகு, அதனால இந்த பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனாலதான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உணவுல கொஞ்சம் கட்டுப்பாடோட இருக்கணும்.
தனுசு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த சந்திர கிரகணம். அஞ்சாம் இடம் சுய புத்தி. அந்த சுய புத்தியினால் நீங்க விரயத்தை ஏற்படுத்தி கொள்ள போகிறீர்கள். கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுங்க. அஞ்சாம் இடம் குழந்தைகளிடம், அதனால குழந்தைகளால் உங்களுக்கு தொந்தரவு இருக்கும். அந்த குழந்தைகளுடைய வயசை பொறுத்து அதனால் வரக்கூடிய தொந்தரவு பார்த்துக்குங்க. மகரம் சுகஸ்தானம் நாலாம் இடத்தில் இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. நாலாம் இடம் தாய்ஸ்தானம், வண்டி வாகனத்துக்கு உரியது. அதனால வண்டி வாகனத்துல இரவு பயணத்துக்கு செல்ல வேண்டாம். தாய்க்கு மருத்துவ செலவு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கும்பராசிக்கு மூன்றாம் இடத்தில் முயற்சியில் இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. முயற்சி தடை இருக்கும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு உள்ள உரிய இடத்தில் ஒரு கிரகணம் நடைபெறும் பொழுது அவர்களுக்குள் நடக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் வந்து நிற்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி அத அந்த அந்த முயற்சிக்கே தடை வரும். அந்த எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் வெற்றி அடைவதற்கும் தடை வரும். சோ முதல்ல முயற்சி எடுக்கவே தடை வரும். அப்படியே நீங்க நூறு திருப்ப முயற்சி எடுத்தாலும் அதுல வெற்றிக்கு தடை வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மீன ராசிக்கு இரண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் இந்த சந்திர கிரகணம் ராகு அமர்ந்திருக்கிறார். உங்க வாக்கின் வன்மையினால் குடும்பத்தில் பிரச்சனை தலை தூக்கி அதனால் உங்களுக்கு நிறைய வருமான தடைகள் வரும். ஏன்னா அவர்களுடைய ஒத்துழைப்பு எதுவும் இல்லாம அதுல உங்களுக்கு மன உளைச்சல் வந்து வேலைக்கு போக முடியாம, இல்ல அவர்களெல்லாம் உங்க கூட இருந்து சப்போர்ட்டா உங்களுக்கு பிசினஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறவங்க அதை விட்டு கொஞ்சம் விலகி இருப்பாங்க மன வருத்தத்துல. சரி, இவ்வாறாக ஒரு சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும்? நாங்க இதுல சொல்லியிருக்கிறத எது முடியுதோ அதை பண்ணுங்க. எப்பயுமே பாம்பு தலையோட இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு ராகுவுக்கு மிக உகந்தது. முதல்ல வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு, சமயபுர மாரியம்மன், ரேணுகா பரமேஸ்வரி, திருவேற்காடு மாரியம்மன், அங்காள பரமேஸ்வரியோடைய வழிபாடு மிகவும் உன்னதத்தை கொடுக்கும். ராகுவை கொஞ்சம் சமாதானம் பண்ண முடியும். பிரதோஷம் அன்று சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்லதொரு பலனை நல்கும். பள்ளி கொண்ட ஸ்ரீரங்கத்து பெருமாள் வழிபாடு, ஏன்னா ராகுவையே தனது படுக்கையாக இருந்து கொண்டு ஆதி ஆதிசேஷனை தனது படுக்கையாக வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். அதனால இந்த தெய்வ வழிபாடுகளை எல்லாம் மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த சொல்லியிருக்க அத்தனை பலன்களும் சந்திர கிரகணம் நடைபெற்ற பின்பு ஒரு மாதத்திற்குள் இந்த பாதிப்புகள் இருக்கும். அது வரைக்கும் விடாம தெய்வ வழிபாட்டுடன் இணைந்து இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட நமக்கு தீங்குகள் வந்தாலும் தெய்வ அனுகிரகத்தினால் அவை அனைத்தையும் நாம எதிர்நோக்க முடியும் என்பது திண்ணம். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.